ஹாய், என்ன வண்டியில சாஞ்சிருச்சு? எங்கே? அட ருக்குமணியவா, ருக்குமணியவா, எங்கே அவள்? ருக்குமணி எங்கே?
ருக்குக்கு மணி எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்களா? எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான்.
எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான்.
எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான். அந்த இயற்கையும் இவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் செல்லும். பார்த்ததில்லை ஒருத்தியை தான் அழகி என்பே, நல்ல அழகி என்பே.
நான்
கேட்டதில்லை தமிழ் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். நான் பார்த்ததில்லை இவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பே, நல்ல அழகி என்பே.
கிளுப்புளு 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 கிளுப்புளு. கண்ணாடியை கழட்டிட்டு சொல்லுனே இதை.
நீங்க தான் பார்த்ததும் இல்லை, பேசுனதும் இல்லை, அப்புறம் எப்படி நீங்க அழகுன்னு சொல்லலாம்?
கல்லால் செய்யப்பட்ட கற்சிலையா, பொன்னால் செய்யப்பட்ட பொற்சிலையா?
அப்படி சொல்லுங்க.
அதெல்லாம் இருக்குதுப்பா, அந்த சந்தேகமெல்லாம் உங்களுக்கு தேவையில்ல.
வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா, ஓடாத ரயிலே வா,
வேணாம், வரமாட்டேன். ஆஹ, ஓடாத ரயிலுக்கு எதுக்கு டிரைவரு?
ஒழுகாத தேனே வா,
ஒழுகாத தேனை நீ நக்கனா என்ன, நக்காட்டி என்ன?
வா வா வா.
அட போயா.
மின்விளக்கை அணைத்து விட்டு மன்மத லீலை தொடங்குவோம்.
வேற நீங்க மன்மத
சதீஷ்கே சிரிப்பு வந்துருச்சு.
என்னமோ ஒரு லீலை, என்ன லீலை?
உன்னை கட்டி பிடித்து
விட்டு போடுவேன்.
கட்டி பிடிக்கவா? சும்மா இருக்கதான் செய்யுது.
போதுப்பா போதும். கட்டி பிடிக்கிறது உன்னை கட்டி பிடிக்க சொல்லித்தான் ஊர்ல எத்தனை பேர் வரிக்காசை கொடுத்து உட்காந்துருக்காங்களா?
எந்த இடத்தில் சுகமிக அதிகம் பிடிப்பேன், ஆ கண்டுபிடிப்பேன், ஆ நண்டு பிடிப்பேன். வச்சுக்க வேண்டியில்ல.
நண்டு கிழிச்சிருவ. என்னமோ பண்ணிக்கிட்டே இருக்கே வந்து எல்லாரும். நீங்க யாருங்க, எங்க வந்தீங்க?
ஓ உசுறு என் மசுருக்கு சமம்.
ஏ உசுரு அங்கதான் மசுரா இல்லையா? மொட்டை மண்டை, இது ஒட்டு மசுரா
எப்படி நான் ஆம்பளை எடுத்து காமிச்சேன் பத்தியா, அது மாதிரி நான் மண்ட மசுரை எடுத்துட்டேன்.
எடுத்துட்ட.
உன்னோட கொண்டை முடி அலங்கரித்து நல்லா இருக்கும்.
கொண்டை மூடி அலங்கரித்து
நல்லா இருக்கு.
பாத்தியா?
வேணாப்பா,
கை விடா, கை விடு, சும்மா கை விடுமா. அம்மா
சும்மாலாம் கை கொடுக்க முடியாது, துணிமணி போட்டிருக்கேன்.
இந்தாரு இங்காரு, கோகிலா மாதிரி பேசு.
கோகிலா தாங்க நானு.
ஆமா, அவுத்துட்டு கோயில் மாடாட்டம் பேச.
கோகிலா மாதிரி பேசுறேன், கோகிலான்னு சொல்லிட்டு வேற பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட போறாங்கப்பா.
இந்த அன்பளிப்பு இதுக்கு கொடுத்த யாருங்க? அந்த பகவான் யாரு? அன்பளிப்பு கொடுத்த அந்த தச்சனேந்தலை சேர்ந்த பகவான் யாரு? இல்ல யாருன்னு கேக்குறேன்.
ஏன் தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க?
இந்த புள்ள தொண்டை அழக பார்த்து அன்பளிப்பு கொடுத்தீங்களா, இல்ல மண்டை அழக பார்த்து அன்பளிப்பு கொடுத்தீங்களா?
இல்ல புன்னகையாக பார்த்து கொடுத்தீங்களா கேளுங்க.
புன்னகை, உன் புன்னகை என்ன விலை? சொல்லுமா.
வாசிக்க மாட்டாங்க அதுக்கெல்லாம்.
கண்டுபிடித்தேன். ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா.
என்னது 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 பிளீஸ்மா?
அந்த காசு கொடுத்து பேசுவோம்ல ஒண்ணு, எனக்கு இதெல்லாம் கோவப்படுத்திட்டே இல்ல,
ஏய் உன்னுடைய உன்னை குண்டே குன்னுடுவேன்.
பழகிட்டு அதே டைலாக் பேசு. நம்ம வந்ததுல இருந்து ரொம்ப பேசிக்கிட்டே இருக்க.
நீங்க யாருங்க?
நான் யாரா வேணாலும் இருக்கட்டும், என்னம்மா வந்தானே இவங்க 4 பேர்கிட்ட வரட்டுமா?
என்ன வேணும் உங்களுக்கு?
அவங்க எல்லாம் என்ன சும்மா இருக்காங்க?
அவங்க நான் போகவே கிடையாது. இங்க இருங்க, நான் வந்து அந்த மாதிரி பொம்பளை பிள்ளை.
நான் ஒரு விஷயம் சொல்லுமா, போட்டுமான்னு நீ கேட்டு அவங்க வேணாங்கிறாங்கன்னா என்ன காரணம்?
ஏய் ஏய், நான் என்ன உங்க 4 பேர்த்தே வரட்டுமான்னு கேட்டேனா? பயோ பெட்டிக்கார கேட்டனா?
இங்க அத்தா அத்தா இங்க கேட்கல, நீ இரு.
நான் தப்பா தவிர பேச மாட்டேன், தப்பா தவிர பேசுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க.
உங்க 4 பேர்கிட்டையும் அப்படின்னு ஆரம்பிச்சோன்னா அவங்க
உங்க 4 பேர் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன்.
அப்ப அவங்க நல்லா இல்லாம அவங்க என்ன ஆஸ்பத்திரியில இருந்தா 4 பேர் வந்திருக்காங்க? இல்ல நான் தான் கேக்குறேன்.
எப்பா பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பார்த்த உடனே என்னப்பா நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு ஒரு நல்ல விசாரிக்கிறது தப்பா?
உண்மையிலேயே ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
நீ கத்த விடாத, நான் தான் கத்துறேன்னா அதிகம் கத்துது.
உண்மையிலேயே ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
இன்னைக்குமே ஆம்பளை பிள்ளைய மனசை கெடுக்கிறது உன்ன மாதிரி பொம்பளை பிள்ளைய தான்.
நாங்களே கெடுக்கிற தூக்கி கொண்டே பிரிச்சுக்கொள்வீங்க.
நீ நினைக்கிறது தப்பு.
என்ன நினை
என்னைக்கு எங்க பசங்களை அப்படி நினைக்காத. பசங்க மனசு எப்பயுமே வெள்ள மனசு.
கொஞ்சோண்டு பெயிண்ட் அடிச்சுடுறோம் வாப்பா.
ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
என்ன
நீ பஸ் ஸ்டாண்டுல நிக்கும் போது 4 பயலுக்கு அப்படியே உன் பின்னாடியே வரமே, ஏன்?
ஏன் வர்றாங்க?
உன் பாதுகாப்புக்கு.
யாரு ஏன் பாதுகாப்புக்கு? அந்த 4 பேரும் ஏன் பாதுகாப்புக்கு?
ஆமாமா, அது உங்களுக்கு தெரியல. நீங்க என்ன தெரியுமா நினைக்கிறீங்க? இங்க கேளு, இருக்கிறனாலதான் பேசுறேன்.
சிவபெருமானே இருக்கியா? சரி சரி.
இப்ப என் பசங்க 4 பேர், இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு பொம்பளை புள்ள நீ நிக்கும் போது இந்த பயலுக பாரு, இங்க இந்த பைக் அப்படி முறுக்குறாங்கல்ல, ஏன்?
ஏன்
நீ கூட சொல்லுவ, ஏய் அவ என்னை பார்த்தாண்டி பைக்கை முறுக்குறாண்டி, மசுரை புடுங்குறாண்டி. இப்ப உங்களை பார்த்தோம்னா நாங்க ஏன் பைக்கை முறுக்குறோம் தெரியுமா?
ஏன் முறுக்குற?
உன் முகர்கட்டையை பார்க்க பிடிக்காம தான் முறுக்கிட்டு போறோம்.
ஏய் அது அப்படி கிடையாது.
ஆனா இதை நீ லவ்னு நினைச்சினா நாங்க என்ன பண்றது?
நாங்க லவ்னு சொன்னோமா? நான் கேக்குறேன், நீ வண்டிய முறுக்குறனா நீ வந்து சும்மா கிடக்க முடியாத பாட்டுக்கு வீட்டுல உள்ளவங்களை பெத்த தாய் தகப்பனை நச்சரிச்சு கடனை உடனே வாங்கி அந்த வண்டியை வாங்கி தொல்லை பண்ணி வாங்கி ஓன் துமுறுல நீ முறுக்குற.
காதல்னு நினைச்சுன்னா நாங்க என்ன பண்றது?
அதை போய் நாங்க காதல்னு எங்க இவரை காண. ஏய் நாங்க ஏன் காதல்னு சொல்லுவானே, கர்மம்னு சொல்லுவானே?
சரி, இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த இடத்துல உங்க 4 பேரும் என்னை வச்சிருக்காங்க.
நல்லா இருக்கும்.
என்ன அது?
4 பேரையும் நீ சமாளிக்கிறேன்னு பெரிய ஆளு தான்.
என்ன பண்றது?
சரி, பொம்பளை பிள்ளை நீ இருக்குல்ல, இப்படி இருக்குல்ல, பொம்பளை பிள்ளைக்கு பாதுகாப்பு என்ன தெரியுமா?
ஆமா என்ன
இப்ப திடீர்னு உன்னை ஒரு 10 பேர் கல்யாணம் ரேப் பண்ண வராங்க,
ஏயா 10 பேரு?
பத்தாதா?
ஆல்ரெடி I am வீக்யா.
பத்தாதுங்கிறியா போதுங்கிறியா?
ஏய்
சரி, ஒரு 20 பேர்
ஏய் இது என்ன புறம்போக்கா? 10 பேர் 20 பேர் ஏலம் போட்டுட்டு இருக்கிற.
உனக்கு எத்தனை பேர் தான் இப்ப ஒரு உதாரணம், ஒரு 5 பேர்.
ஒரு ரூபா ஒரு இது வேணாம் போயா.
இங்க வாமா அம்மா, இங்க வாமா. இப்படியே நீ பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு 10 பேர், ஒரு 5 பேர் உன்னை ரேப் பண்ண வர.
அது ஏயா என்ன என்ன ஏன் சொல்ற?
பாதுகாப்புமா?
பாதுகாப்பு போட்டு குளிச்ச, பாதுகாப்பு குளிக்கிற முறைய பாரு.
சரி, நீ எப்படி இரு. இப்ப நான் கேட்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு இந்த இவங்க 4 பேர் இருக்காங்க, உன்னை கற்பழிக்க வரப்ப நீ எப்படி சமாளிப்ப?
இவங்க 4 பேரும் ஏன் சும்மா இருக்க முடியாத வாட்டுக்கு என்ன கற்பழிக்க வராங்க?
ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன்.
இங்க யாருங்க, இந்த 4 பேரும் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒழுக்கமான பிள்ளைய.
ஆ
இவன் நம்பர் 1, அவன்
ம் அந்த இந்த என்னமோ சொன்னீங்க ஒழுக்கமான பிள்ளை, அதுக்கு ஒரு நம்பர் 1.
அதுல நம்பர் 1.
ஆ
அவன் வந்து அண்ணன் ஈரப்பா, இவன் தம்பி, இவரு அண்ணன்.
சரி இரு, ஆ சரி விடு. அண்ணன் ஆ ஆ 2 ஆ ஆ 3 ஆ இவர் 4.
ஒழுக்கம் நம்பர் 2, இவன் தம்பி 3, அவர் 4.
இவங்க 4 பேரும்
4 பேரும் அண்ணன் தம்பி வந்து என்ன மசத்தையா புடுங்குவாங்க. வாயில ஏதாச்சும் வந்துடும் எனக்கு.
அந்த அளவுக்கா இருக்கு. சரி இப்ப விடு.
ஏய் என்ன இருக்கு
இல்ல நீ என்ன புடுங்க கேட்டல. சரி விடு. இப்ப இங்கிட்ட எடுத்துக்குவோம், எல்லாம் காப்பு கட்டியிருக்காங்களா?
சாமியே?
சரி விடு. உனக்கு அன்பளிப்பு கொடுத்தாருல அவரு இங்க.
ஏய் அது ஏன் நல்ல மனுஷன் ஒரு தங்கச்சிங்கிற நினைப்புல வந்து கொடுத்தாரு, இது கூட பொறுக்கலையா உனக்கு?
சரி அதெல்லாம் விட்டு தருமா. இந்த இடத்துல இங்க என்னம்மா பண்றீங்க?
இந்த இடத்துல நாட்டக்கார பொண்ணுங்க, காட்டுற பொண்ணு இல்லைங்க,
அப்படி சொல்லுமா. ஆட்டக்கார பொண்ணா? ஆட்டம் ஆட்டம்.
ஆட்டம்.
ரோட்டோர வீட்டுக்காரி,
என்னண்ணே முடிச்சிட்ட?
ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
நீ கெட்டுமா போகட்டுமா? உங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைகளை நினைச்சுதான் எனக்கெல்லாம் பயமே.
ஏன்
என் வீட்டுல ஏன் பொண்டாட்டி இருக்கு பாத்தியா, அது நினைச்சா அதுக்கு மேல பயம்.
உங்களை மாதிரி ஆளுங்க வந்தாதாப்பா எங்களுக்கு போய் அடி வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு ஆயிரா.
ஏன் அப்படி?
என்னமோ பெரிய மன்மத குஞ்சுகளை கல்யாணம் பண்ணிருக்கிற மாதிரி உங்க பொண்டாட்டிகளுக்கு நாங்க தான் கிடப்போம்.
ம்
நீங்க எல்லாம் போல பெரிய உலகத்திலே பெரிய ஆணழகு.
நான் அப்படி இருமா இருமா, நான் அப்படி சொன்னேனாமா உன்னிட்ட?
ஏதாச்சும் சொல்லிட போல இருக்கிற குலவெறியில என்ன பேச தெரியாது.
நான் ஆனழகே மன்மத குஞ்சு நான் சொன்னேனாமா?
ஏன் நீங்க எங்க சொல்றீங்க? உங்க பொண்டாட்டியதான் வரிஞ்சு கட்டிட்டு அலையிறாங்க. கருமம்.
ஏதோ உள்குத்து, நமக்கு எதுக்கு ஃபேமிலி பிரச்சனை? நீ கெட்டுமா போகட்டுமா? முறைச்சு நிக்கிற சின்ன குட்டி. என்ன கலை நீ ஏன்
என்ன முறைச்சு நிக்கிற சின்ன குட்டி?
இந்த இடத்துல எல்லாம் நீ பீப் சவுண்ட் போட்டுறணும்.
இங்கே சிறந்த முறையில் பப்புனாக நடித்து உங்களை மகிழ்த்து கொண்டிருக்கும் NS Manoharan அவர்களுக்கு கிராம சார்பாக பொன்னாடி படுத்தப்படுகிறது.
அவர் ஆம்பளை, அவர் ஆம்பளைப்பா.
எனக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த அட இரியா, ஏன் அவர் காலில் கூட விட மாட்டேங்கிற? சே, அவர் பதறி போயிட்டாரியா. வந்தாலும் வாட்டி மதுரை சுண்ணாம்பு தாட்டி, போனாலும் போட்டி புதுக்கோட்டை கோவில தாண்டே.
அட்டாரு வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போடி புதுக்கோட்டை போயில தாண்டி.
ஏதோ வாயு பிரச்சனை இழுக்குது. ஆனா இந்த புள்ள வந்துச்சுன்னா நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரிய மாட்டேது. என்ன காரணம் சொல்லு தெரியுமா?
என்ன காரணம்?
என்னப்பா காரணம்? ஏப்பா என்னை பார்த்தோன்னே மட்டும் உனக்கு அப்படி தோணுது?
உண்மையிலேயே சொல்றேன், பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறது தமிழ் மாநிலத்துல ஆண்கள் தான். கட்டுன பொண்டாட்டியா இருந்தாலும் கட்டுன புருஷன் நாங்க மரியாதை கொடுப்போம். இப்ப நான் கேட்கிறேன், எந்த புருஷன் காலிலையாவது, எந்த புருஷன் வேணா, உங்க புருஷன் காலில் விழுந்து நீங்க ஆசீர்வாதம் வாங்கியிருக்கீங்களா?
புருஷங்கால
விழுந்து ஆசீர்வாதம் தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கேனே. நான்லாம் ரொம்ப ரொம்ப தன்னடக்கமான பொம்பளை.
கை கொடுங்க. சூப்பர், அப்படிதான் இருக்கணும். ஏன்னா நீங்கெல்லாம் தமிழ்நாட்டோட ஒரு எடுத்துக்காட்டு.
என்னத்தை எடுத்து காட்டுறது?
அல்ல இல்ல, காலில் விழுந்து நீ ஆசீர்வாதம் வாங்கியிருக்கியா என்னன்னு என்னால நம்ப முடியல.
சரி சரி.
இப்ப நம்ம தச்சனேந்தல்ல இந்த
ஏய், நான் வாங்கியிருக்கேன், நீ என்ன நம்ப முடியலங்கிற? அப்ப என்ன பொய் சொல்றேன்னு நினைக்கிறியா?
இரு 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 வரேன்.
என்ன பார்த்தா பொய் சொல்ற மாதிரி தெரியுதா உனக்கு?
நீங்க எல்லாம் எவ்வளவு,
தினமும் காலையில என் புருஷன் காலில் விழுந்துட்டு வேற வேலையே செய்வேன் நானு.
அதான் நீங்க எல்லாம் எவ்வளவு ப்ராடு பேசுறீங்கன்னு இப்ப தெரிஞ்சு போயிடும். இந்த நம்ம ஊர்ல இந்த ஆத்தா மாதிரிலாம் இந்த கல்யாணம் ஆனவங்களாம் உட்காந்துருப்பாங்களா, அவங்கள்ட்ட கேட்போம், அக்கா ஆத்தா உங்க வீட்டுல உங்க கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன்னு சொல்லி ஒரு ஆள் கை தூக்குங்க பார்ப்போம். ஒரு ஆளு என்ன என்ன தங்க கையை தூக்கு கையை தூக்குன்னு
இல்லப்பா, நான் பார்த்தேன்.
இவங்க அப்படியே பாக்குறாங்க. இவங்க இதுல வேற இவங்க பெருமையா மைக்கு போட்டு சொல்றாங்க. தெரிஞ்ச விதத்துல இரு இரு.
ஏ எப்பா, அவங்க விழுகாட்டி என்னப்பா, நான் விழுகிறேன்ல.
என் ஆண் வர்க்கத்தை பாக்குறியப்ப அண்ணே, உங்க வீட்டுல உங்க மனைவிக்கு மாசத்துல ஒரு வாட்டியாவது தலைக்கு வைக்கிறதுக்கு ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் கொடுப்பேன்னு சொல்லி கை தூக்குங்கண்ணே பாப்போம். சூப்பர்ண்ணே சூப்பர். அண்ணே பச்சை துண்டு ரெண்டு கையா தூக்குற, ரெண்டு பொண்டாட்டி போல இருக்கு.
ரெண்டு கையா தூக்குறாப்புல.
ஏய் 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 சொட்ட கொன்னுடைய உன்னை. இந்த வயசுக்கு மல்லிகைப்பூ வாங்கி தர்றேங்கிற
ஏ நீ அவங்கள போட்டு மிரட்டுற தெரியுது. என்னைக்குமே தெரிஞ்சுக்க, ஆண் வர்க்கம் என்னைக்கு. இப்ப இவங்க காலில் விழுக மாட்டாங்கன்னு யார் சொன்னது? உண்மையிலே கலைமணி காலில் விழுகுவாங்க.
எப்படி?
என்னைக்கு தெரியுமா? மாசத்துல வர மொத புதன்கிழமை அன்னைக்கு.
ஏன் அப்படி?
ஏன்னா அன்னைக்கு தான் லோனுக்கார் வாசல்ல வந்து நிற்பாரு. அன்னைக்கு வேணா வீட்டுக்கார காலில் வந்து விழுகுவீங்க, மாமா லோன். ஆனா அந்த லோனு வாங்குறப்ப இவங்க கொடுக்குற பில்டப்பை பார்க்கணுமா?
கொணற்ற கொணட்டு இருக்குதே. ஐயோ,
ஐயய்யா, அந்த சார் வந்துட்டான்னா, சார் ஆதார் கார்டை பாருங்க சார், பேன் கார்டை பாருங்க சார், ரேஷன் கார்டை பாருங்க சார், சார் சார் சார்னு சொல்லி 100 சார் போட்டு 40.
மரியாதை எப்படியெல்லாம் கொடுப்பாங்க தெரியுமா?
இதுல வந்து இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன அது?
கையெழுத்து போடுறதுக்கு புருஷனை கூட்டிட்டு போயிடுறது ஆபீஸுக்கு. கூட்டிட்டு போயிட்டு பெரிய கலெக்டர் உத்தியோகம் பார்க்குற மாதிரி இங்கிருந்து ஃபைலை வச்சுக்குவாங்க. இங்கிட்டு ஓட்டம் இங்கிட்டு ஓட்டம் இங்கிட்டு ஓட்டம். அந்த ஃபைலில் என்ன இருக்கும்? 4 ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, 4 ஆதார் கார்டு ஜெராக்ஸு, 2 போட்டோ வச்சுக்கிட்டு. ஆனால் அந்த கையெழுத்தை வாங்கிட்டு இந்த பணத்தை வாங்கிட்டு அடடடடா நீங்கள் படுத்துகிற பாடு.
யார் நாங்க?
ஆம்பளைங்க முதல்ல ஏன் குடிக்கிறோம் தெரியுமா?
ஏன் குடிக்கிறீங்க? திமிரு எடுத்து போய் குடிக்கிறீங்க.
கிடையாது, மனசுல நிம்மதி இல்லாம தான் நாங்கள் குடிக்கிறோம்.
பின்ன
ஆனா அப்படிப்பட்ட கை தட்டலாம்னே, இதுக்கு தட்டலாம்னே கையை.
நிஜமா
சூப்பர் தலைவா, நன்றி தலைவா. எல்லாத்துக்கும் எனக்கு பச்சை துண்டு அந்த அண்ணன் சப்போர்ட் பண்றாப்புல.
பச்சை துண்டு உன்னை நோட் பண்ணி வச்சிருக்கேன், பேசாம உட்காந்துருக்க.
ஒரு கை எதுக்கு ஃபர்ஸ்ட் நைட் பண்ணவா?
டேய்
இல்ல ஃபர்ஸ்ட் நைட்ல
ஃபர்ஸ்ட் உன்னை கொன்றுவேன். செப்பனேன்னு உட்காந்துருக்க. கையை தூக்குறது கையை தட்டுறது இருந்துச்சு வச்சுக்க.
மா அவர் ஏன் கை தட்டுறாரு தெரியுமா?
ஏன்
ஒரு குடிகாரருக்கு மட்டும்தான் அவரோட வேதனையும் சோதனையும் தெரியும்.
இதனால அவரை குடிகாரன்னு பச்சையா சொல்ற.
அப்ப கூட கை தட்டுறாரு பாரு. ஏன் நாங்க முதல்ல குடிக்கிறோம் குடிக்கிறோம்னு நீங்க எங்களை கேவலப்படுத்தாதீங்க.
ஏன்
புருஷன் குடிச்சிட்டு வந்தானா குடிகார நாய், குடிகார பேய், குடிகார பன்னி, எங்களை இப்படி திட்டுறீங்களே. நான் கேட்கிறேன், என்னைக்காவது குடிக்கிறவங்களுக்கு அழகா ஒரு பேர் வச்சிருக்காங்க, மது பிரியர்கள்.
கேளுங்க, என்ன பிரியர்கள்?
மது பிரியர்கள் சொல்லி கூப்பிடுறீங்களா? கூப்பிட மாட்டீங்க. குழந்தையும் குடிகாரனும் ஒண்ணு தெரிஞ்சுக்க.
எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்றிய?
பிறந்த குழந்தை எப்படி கிடக்கும்?
எப்படி கிடக்கும்?
அம்மனை கட்டையா கிடக்கும்.
மொட்டை குண்டியா கிடக்கும் சொல்லு. குழந்தையும் மொட்டை குண்டியா தான் கிடக்கும்.
நிர்வாணமாக கிடக்கும்.
இவ்வளவு சுத்த தமிழ் இருக்க கூடாதுடா. அதுவும் மொட்டை குண்டியா தான் கிடக்கும்.
பேசாம உட்காரப்பா தலைவா தலைவான்ட்டு.
ஒரு கட்டிங்க அதிகமா போயிடுச்சுன்னா நாங்களும் மொட்டை குண்டியா தான் கிடப்போம். குழந்தை அம்மனை குண்டியா கிடக்கும்போது நீ என்ன பண்ற? இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு என் குஞ்சிலி குட்டி, என் அம்முழு குட்டி, என் அச்சு குட்டி, என் புச்சு குட்டி கொஞ்சம் இல்ல,
உன்னையும் தூக்கி கொஞ்சம் சொல்றியா? அப்படி
அது உன்னால தூக்க முடியாது. அப்ப நீ என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணணும்?
ரெண்டு காலுக்கு இடையில உட்காந்துக்கிட்டு
உட்காந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு
அம்மா கிட்டே
சூடத்தை வச்சு கொளுத்தி விடு.
நாளா கொளுத்தி போடுவேன்.
இப்பயும் சொல்றேன், தயவு செய்து குடிக்கிறவங்களை கேவலப்படுத்தாதீங்க. குடிக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுத்து பழகுங்க. ஏன்னா நாங்கள் ஒவ்வொருத்தவங்களும் குடிக்கிறதுனால எங்களுக்கு அவ்வளோ மன வேதனைகள் இருக்கு. புருஷன் குடிச்சிட்டு வந்தா புருஷனை திருத்துறதுக்கு வேணா உங்களுக்கு ஒரு வழி சொல்லித்தரேன்.
என்ன வழி?
கட்டுன புருஷன் குடிச்சிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க?
என்ன பண்ணணும்?
மாமா வயிறு நிறைய குடிச்சிருக்கீங்க, வீட்டுக்குள்ள வந்து உட்காருங்கன்னு சொல்லி உட்கார வச்சு தட்டு நிறைய சோறை போட்டு எங்களுக்கு முன்னாடி வச்சிடுறீங்க. ஏன் தெரியுமா?
எப்படி பன்னிக்குட்டிக்கு கஞ்சி ஊத்தி வைக்கணையா?
குடிச்சு கிடையாது கிடையாது, குடிச்சு குடிச்சு இந்த குடல் வெந்து போய் கிடக்கும்.
எப்படி? ம்
அப்போ வயிறு நிறைய சாப்பிடணும். தட்டு நிறைய சோறை போட்டு முன்னாடி உட்கார வச்சுட்டு நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம்? இந்த சோத்துல கோலம் போட்டுக்கிட்டே உட்காந்துருப்போம். ஏன்?
ஏ
போதே இல்லை,
ஏன்னா போதை அதிகமாயிடும். அப்ப என்ன பண்ணணும்னா உருட்டி உருட்டி நீங்களா ஊட்டி விடணும்.
உருட்டி உருட்டி எதுல ஊட்டி விடுறது?
மறுநாள் குடிக்க போறப்போ ஒரு ஆம்பளைட்டோ ஆப்பாயிலோ போட்டுருந்து, மாமா ஒயின் ஷாப்பில் போய் குடிக்காதீங்க, உடல் கெட்டு போயிடும் அப்படின்னு வீட்டுக்குள்ள உட்கார வச்சு குடிக்கும்போது ஆம்பளைட் ஆப்பாயில் கூட்டு கொண்டு வந்து அப்படியே கொடுக்கணும். அப்ப இந்த சரக்கை ஊத்திட்டு அப்படியே நாங்கள் சரக்கு முகத்தையும் ஓ முகத்தையும் பார்ப்போம். அப்ப எங்களுக்கு ஒன்று தோணும் பாரு,
என்ன தோணும்
என்னைக்கு பொண்டாட்டி குடிக்கும்போது ஆம்பளைட் ஆப்பாயில் போட்டு தர அளவுக்கு இந்த வாழ்க்கை வந்துருச்சோ, இன்னுமே இந்த கர்மாந்திரம் பிடிச்ச சரக்கை குடிக்கணுமாடான்னு எங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுந்து அதோட குடிக்கிறத நிப்பாட்டிடுவோம்.
அப்படின்னு நடக்குது நாட்டுல.
ஆனா அதை நீங்க யாருமே செய்யறது கிடையாது.
செய்யறதே இல்லனே.
குடிக்கிறவங்களை நீங்க இப்ப
யாருங்க சத்தியமா நீங்க சொன்னதுல ஒரு கருத்து இருக்குது. நான் சொல்றேன், இப்போ பொண்டாட்டி ஆஃப் ஆயில் ஆம்லேட் போட்டு கொடுத்தா புருஷன் குடிக்கிறத நிறுத்திடுவாங்க.
என்ன கருத்து? என்ன கருத்து?
அதுக்கு கை தட்டின ஜென்டில்மேன் கையை தூக்குங்க.
எஸ், நிறைய பேர் இருக்காங்க. இந்த பாரு, எங்க ஐயா வரையும் தட்டி இருக்கா, தூக்கி இருக்கா.
ஏய் பச்சை துண்டு நீ கை தட்டாத வெட்டி போடுவேன்.
ஏ பேசாம இரு, டீ கொடுத்து உட்கார வச்சிருக்கேன் நானே.
எவ்வளவு காசு கொடுத்த?
10 10 ரூபா.
சரி சரி. இந்த கை தூக்குன ஜென்டில்மேன்ல யாருப்பா? இந்த
நிறைய பேர் இருக்காங்க. இங்கிட்டு நம்ம ஆளுங்க தான் இருக்காங்க, எல்லாம் நம்ம ஆளுங்க தான். ஆமா,
சின்னசமா ஆஃப் ஆயில் ஆம்லேட் போட்டு கொடுத்தா சரக்கு அடிக்கிறத நிறுத்திடுவீங்க.
நிறுத்துறோம். Of course,
course ஆப்ல கோர்ஸ் அப்பாசு பேசாம இரு.
அண்ணா அப்பாசு கருணாசுங்கிற
யாரு நீங்க?
எஸ்.
ரெண்டு ஆப்பாயில் போட்டு கொடுத்தா
ரெண்டு ஆல் பாயில், 3 புல் பாயில்.
எதுல புல்லு பாயில்?
ஆ ஆ ஓகே.
பேசாம இரு ஐயா. ரெண்டு ஆப்பாயில் 3 புல் பாயில் போட்டு கொடுத்தா வெக்கத்தை விட்டுட்டு திருந்துருவீங்க.
திருந்திருவோம், திருந்திருவோம்.
அடங்கொப்ப மவனே, வாயில ஏதாச்சும் வந்துரு எனக்கு.
வாயில வர்றது வேணாம், தோசைக்கல்ல ஊத்தி கொடுக்கணும்.
அந்த ஆப்பாயிலையும் பெப்பர்ல உப்பு இல்லைன்னு முண்டை அதைத்தான் முண்டை கேட்ப.
ம்,
இன்னும் ஒரு கட்டி கூட சேர்த்து குடின்னு பொண்டாட்டியும் சேர்த்து குடிக்க வைக்கிற பண்ணாட ஓங்கி விட்டேன்னு வையே.
அவ்வளவு சீக்கிரத்துல ஒன்னே நான் குடிக்க விட மாட்டேன்.
ஏன் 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 ஏன்
ஏன் தெரியுமா? நீ குடிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா அப்புறம் நான் மாசம் 1000 ரூபா பணம் வாங்க ஆரம்பிச்சிடுவேன்.
எங்க?
நாங்க குடிக்கிறதுனால தான் நீங்க 1000 ரூபா வாங்குறீங்க. நீ குடிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நானும் 1000 ரூபா வாங்கிடுவேன்.
அப்படியெல்லாம் இல்லைங்க. எந்த நாட்டுல எந்த வீட்லயுமே குடிக்க கூடாது.
ஆமா
வீட்டுல போய் குடிச்சாலே குடும்பம் கட்டு.
சரி. வந்தாலும் பாட்டி மதுரை சுண்ணாம்பு தாடி, போனாலும் போடி புதுக்கோட்டை கோவில தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை கோயில தாண்டி.
இப்ப போட்டியா?
என்ன
என்ன போட்டி தெரியுமா?
எதுல போட போறீங்க?
தனித்தனியா நான் எப்படி ஆடுறனோ அதே மாதிரி இன்னைக்கு வந்திருக்க கோகிலா ஆடணும்.
உங்களுக்கு எப்படி ஆடுதோ அது மாதிரி பிள்ளைக்கு ஆடுதான்னு பார்க்கணும்.
எனக்கு
நீங்க ஆடுற மாதிரி தான் நான் ஆடணும்னு நீங்க யாரும் சட்டமெல்லாம் போடலங்க.
ஐயா
அதெல்லாம் தவறான விஷயம். நீ ஆடுற மாதிரி அண்ணன் நீ பேர் சட்டை போட்டு வந்திருக்க, நானும் போட முடியுமா? நீ மொட்டை அடிச்சு வந்திருக்க, நானும் அடிச்சு வர முடியுமா?
நான் சொல்றத மட்டும் செய்.
நீ சொல்றதா செய்யற, நீ சொல்றதா செய்யறது வேற.
இங்க பார், நான்
பொண்டாட்டியா போயா
சரி வப்பாட்டி வா.
கொன்னுடு உன்னை.
பொண்டாட்டி நம்ம சொல்றதை செய்யாது, அது சொல்றத பூரா நாங்க தான் செய்யணும்.
பொண்டாட்டி கிடையாது, வப்பாட்டி கிடையாது.
வப்பாட்டி மட்டும்தான் நாங்க சொல்றதை செய்யும். என்ன இதுக்கு நீ சிரிச்சுக்கிட்டே இருக்க? உட்கார்ந்து யோசிப்பாங்களா, போட்டே யோசிச்சுக்கிட்டு உட்காருவாங்களா?
இந்தா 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 உட்கார்ந்து யோசிப்பாங்களா, உட்கார்ந்து யோசிப்பான். இந்தா, ஏ ஏ ஏ
ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
வேறு கெட்டி போனதுன்னா நம்ம பொழப்பு. ஆஹா. ஊரு வீட்டு ஊரு வந்து
நீங்க ஆடுறதுனால சரி, தீர்மானம் எங்க போய் வச்சுக்க?
அதாவது நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறவங்களும் நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
அது நீங்க ரெண்டு பேருமே செஞ்சுக்கிறீங்க.
சந்தோஷம் சந்தோஷம்
சப நாகரிகம்
இல்லப்பா, நீங்க ரெண்டு பேருமே ஒத்துழைப்பு செஞ்சுக்கிறீங்க.
சந்தோஷத்துலேயே சந்தோஷம், வந்தவங்களை சந்தோஷப்படுத்துறது. மழை வந்துருச்சு, அதனால டக்குன்னு போடுங்க பார்ப்போம்.
இல்ல யோசிச்சுட்டு உட்காருவாங்க. ஏ ஏ ஆ ஆ ஆ ஏ ஏ ஆ ஏ ஏ ஆ.
இந்த மழை ஏன் தெரியுமா வருது?
ஏன்
நம்ம குடிகாரர்கள் சப்போர்ட் பண்ணி பேசுறோம்ல, மழையே வந்துருச்சு. பச்சை பார்வதி ராதடி மச்சாங்குரி மாறாதடி.
வச்ச பார்வை தீராதடி மச்சான் கூறி மாறாதடி. ஏ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ. வச்ச பார்வை தீராதடி. இப்ப பப்பனுக்கார் எப்படி ஆட்டினாரோ அது மாதிரி ஆட்டணும்.
போட.
ஒரு பொம்பளை பிள்ளை நாடகத்தை கூட்டிட்டு வந்து இந்த பப்புனுக்காரு காலை தூக்க சொல்றாரு, எல்லாரும் பேசாம எந்திரிச்சு வீட்டுக்கு போறீங்க.
நான் காலை தூக்குனா வீட்டுக்கு சேர்ந்து
தச்சனேந்தலை சேர்ந்த திரு பயலுகடா அன்னார் சார்பாக ரூபாய் 100 அன்பளிப்படுத்த புரியப்படுத்தியுள்ளார்கள்.
திரு பயலுகளா.
அன்பளிப்பளித்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி நன்றி நன்றி. எழுத வணக்கம் பல.
வணக்கம் பல.
திரு பயலுகடா. முடிஞ்சு.
திருப்பயலுகளா போட. வச்ச பார்வதி ராதடி மச்சாங்குரி மாறாதடி.
வச்ச வர தீராதடி மச்சான் கூறி மாறாதடி. ஏ ஏ
மழையே வந்தாலும் இடியே இடித்தாலும் நம்ம வேலையை நான் விடக்கூட மாட்டேன்ல.
இடிச்சாலு
ஆதிகருடவனே ஆதிகருடவனே நீலமேக வண்ணா
உன்னை அந்தரத்தில் வரவழைத்து வரவழைத்து வரவழைத்து
வராரு கண்ணப்பன் வாராரு.
வராரு கண்ணப்பே வராரு. டேய் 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 டேய். ஐயா கொண்டா நல்ல கொண்டா போட்டு கோத்த முத்து அகா பல்லையே எங்கும்
மழை வேகமா வருகின்ற காரணத்தினால் காதல் பண்ணலாம் முடிவு பண்ணிட்டேன்.
காரணத்தினால் very good very good very good very good.
வாமா வா வந்துரு. அப்படின்னு டான்ஸ் எவ்வளோ நேரம் வேணாலும் ஆடிக்கிட்டு இருக்கலாம். அடுத்த வள்ளியம்மா அவங்கெல்லாம் வாங்குற சம்பளத்துக்கு அவங்களையும் வெளியில் அனுப்பணுமா இல்லையா? காதல் காதல் நீங்கள் பண்ணுங்க, சோகத்தை நான் பண்ணுறேன். முடிஞ்சிருச்சு.
என்னது என்னது என்னப்பா சொன்ன?
அதான் புரியக்கூடாது. அடுத்த வருஷம் அப்போ தான் நம்ம தான் குறிப்பு.
ஹலோ,
புரியாமல் பண்ணாதான் அடுத்த வருஷம் நம்ம குறிப்பு புரிஞ்சுக்கிறதுக்காக.
தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம், விடு விடுவெனவே வாலிப மனது விண்வெளி விண்வெளி ஏறும்.
தூரத்தில் அழைக்கின்ற நேரம்
மன்னவா ஒரு கோயில் போல் இந்த மான் தேவியே என் ஜீவனே இந்த ஆலயம் உனக்காக.
இந்த
வானில் ஒரு புயல் மழை வந்தால் அழகே என எங்கனம் காப்பாய்.
வந்துருச்சு, உள்ள போயிடு.
கண்ணே
கண்ணில் உடன் என் கண்ணில் வைத்து இமைகள் என்னும் கதவுகள் அடைப்பே.
சாத்தியமாகுமா?
நான் சத்தியம் செய்யவா?
நான் சத்தியம் செய்யவா?
தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம், விடு விடுவெனவே வாலிப மனது.
தூரத்தில் அடிக்கின்ற மேகம்
இந்த பூமியே தீர்ந்து போய்விடில் என்னை எங்கு சேர்ப்பாய்? நட்சத்திரங்களை தூசு தட்டினால் நல்ல வீடு செய்வேன். நட்சத்திரங்களின் சூட்டில் உருகி போய்விடில் என் செய்வாய்?
கூட்டில்தான் என் செய்வா?
உருகிய துளிகளை ஒன்றாக்கி என் உயிர் தந்து உயிர் தருவேன்.
ஏ ராஜா இது மீதானா? ஏ பெண்ணே எங்கு நீ செல்லும் பாதையில் முள்ளிருந்தால் நான் பாய் விரிப்பேன் என்னை.
நான் நம்புகிறேன் உன்னை.
தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில்
தூரத்தில் அடிக்கின்ற மேகம்
விடு விடுவெனவே வாலிப மனது விண்வெளி விண்வெளியேறும்.
விண்வெளி ஓடும்.
நீச்சல் குளம் இருக்கு நீரும் இல்லை அதில் எங்கு நீச்சல் அடிக்க?
அத்தர் கொண்டு அதை நிரப்ப வேண்டும் அல்லி ராணி
அத்தர்
அள்ளி ராணி குடிக்க
குளிக்க.
இந்த ரீதியில் அன்பு செய்தால் என்னவாகுமோ என் பாடு? காற்று
காற்று வந்து உந்தன் துயில் கலைத்தா கைது செய்வதென ஏற்பாடு.
பெண் நெஞ்சை அன்பால் வென்றார் ஏ ராணி, அந்த இந்திர லோகத்தில் நான் கொண்டு தருவேன் நாள் ஒரு பூவீதம்.
உன் அன்பு அது போதும்.
தொடு தொடுவெனவே வானவில் என்னை
தூரத்தில் அடிக்கின்ற மேகம்
விடு விடுவெனவே வாலிப மனது.
விண்வெளி விண்வெளி ஓடும்.
மன்னவா ஒரு கோயில் போல் இந்த
இந்த மாளிகை எதற்காக?
தேவியே என் ஜீவனே
இந்த ஆலயம் உனக்காக.
வானில் ஒரு புயல் மழை வந்தால் அழகே என எங்கனம் காப்பாய். கண்ணே உன்னை என் கண்ணில் வைத்து இமைகள் எனும் கதவுகள் அடைப்பேன்.
சத்தியமாகவா
நான் சத்தியம் செய்யவா?
லா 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 லா.
லலலா லலலா லலா.